நீங்கள் கிறிஸ்துவின் நிமித்தம் துன்பப்படுகிறீர்களா? வேதனைப்படுகிறீர்களா? கிறிஸ்துவின் நிமித்தம் நிந்திக்கப்படுகிறீர்களா? எங்க குடும்பத்துல நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டது நிமித்தம் வேதனைப்படுத்துறாங்க, துன்பப்படுத்துறாங்க, இயேசுவை வணங்கக்கூடாது என்று சொல்லுகிறாங்க அப்படின்னு நீங்க வந்து வேதனைப்படுகிறீர்களா? இல்ல நீங்க நிந்திக்கப்படுகிறீர்களா? இல்ல நான் சுவிசேஷம் சொல்ல போகிற இடத்துல இயேசு கிறிஸ்துவ நிமித்தம் என்னை வேதனைப்படுத்துறாங்க, நிந்திக்கிறாங்க, இயேசு கிறிஸ்துவை அவமதிக்கிறாங்க என்று நீங்கள் கவலைப்படுகிறீர்களா? நீங்கள் கவலைப்பட வேண்டாம். வேதம் இவ்விதமாக கூறுகிறது. 1 பேதுரு 4ஆம் அதிகாரம் அதனுடைய 14ஆம் வசனம் இவ்விதமாக கூறுகிறது, நீங்கள் கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்பட்டால் பாக்கியவான்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். கிறிஸ்துவின் நாமத்து நிமித்தம் நிந்திக்கப்படுகிற அனைவரும் பாக்கியவான்களாய் இருக்கிறோம். ஆமென். ஹல்லேலூயா. நாம் அனைவரும் பாக்கியவான்கள், அதாவது நாம் கொடுத்து வைத்தவர்கள் என்று அதை சொல்லலாம், அதை எடுத்துக்கொள்ளலாம். நாம் அனைவரும் கொடுத்து வைத்தவர்கள். அது எதற்காக அதை சொல்கிறேன் என்றால், ஏனென்றால் தேவனுடைய ஆவியாகிய மகிமையுள்ள ஆவியானவர் உங்கள் மேல் தங்கி இருக்கிறார். ஆமென். உங்கள் மேலும் எனக்குள்ளும் பரிசுத்த ஆவியாகிய தேவனுடைய ஆவியானவர் நம்மேல் தங்கி இருப்பதால் அவர்களாலே அவர் தூசிக்கப்படுகிறார், உங்களாலே அவர் மகிமைப்படுகிறாரா. அவர்களாலே அவர் தூசிக்கப்பட்டாலுமே அதை அவர் கேர் பண்ணவே இல்லை. உங்களாலே அவர் மகிமை அடைகிறாரே, அதை தான் அவர் பார்க்க. நீங்கள் பாக்கியவான்களா இருக்கிறீர்கள், உங்களால் அவர் மகிமை அடைகிறார்.